காந்தம்மா பையனான ரங்கா எப்பவும் போல புதுசா ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அந்த ஆளு பேரு ராம்பாபு. ராம்பாபு அந்த ஊர்லயே பெரிய வியாபாரி. அவன் காந்தம்மாவை பார்த்த உடனே, அம்மா காந்தம்மா, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்க பையன் என்ன வேண்டா வேண்டான்னாலும் வற்புறுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஏக்கரா நிலத்தை என்கிட்ட அடமானம் வைக்கணும்னு சொல்றான். நான் அதை அடமானம் எடுத்துக்கிட்டா? என்னது என்னது, என் பையன் இருக்கிற ஒரு ஏக்கரா பூமிய உங்ககிட்ட அடமானம் வச்சானா? டேய் என்னடா இது, நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு வரேன். வேலைக்கு போவாம இருக்கிறத எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சுக்கிட்டு இருக்கேன். வர வர உனக்குள்ள நிறைய மாற்றங்க வந்துருச்சு. நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா சரி இருக்காது. காஞ்சனா, அம்மா காஞ்சனா. சொல்லுங்க அத்த. பாத்தியா உன் புருஷன் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு? இருக்கிற ஒரு ஏக்கரை பூமிய கூட இந்த மனுஷங்கிட்ட அடமானம் வைக்கிறேன்னு கூட்டிட்டு வந்திருக்கான். ஐயோ என்னங்க, என் பேச்ச கேளுங்க. நம்மளுக்கு இருக்கிறது அந்த சின்ன வயலுதான். அதையும் நீங்க அடமானம் வச்சா எப்படிங்க? ஏய் சும்மா இருங்க. நானும் போனா போகுதுன்னு அப்பல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்க பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, எதுவுமே விளையாத அந்த பூமியை வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் என்ன பண்றது? அத அடமானம் வச்சாலாவது அதுல கொஞ்சம் காசு வரும். அந்த காசுல அந்த காசுல நம்ம செஞ்சு வச்சிருக்கிற கடனை அடிச்சுட்டு நிம்மதியா இருக்கலாம். அதுக்குன்னு நம்ம நிலத்தை அடமானம் வைக்குவீங்களா? ஆமா, வச்சுதான் ஆகணும். இப்ப நம்ம கையில பத்து ரூபா காசு கூட இல்ல. அத அடமானம் வச்சா கொஞ்சம் காசு வரும். அந்த காசுல கொஞ்ச நாளாவது நம்ம வீட்டை நடத்தலாம்ல. இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்மளுக்கு எவ்வளோ காசு வேணும் தெரியுமா? இப்ப அந்த நிலத்தெல்லாம் விக்க முடியாதுங்க. என் பேச்சு கேக்குறவங்க மட்டும்தான் இந்த வீட்ல இருக்கணும். என் பேச்ச மட்டும் நீங்க கேக்கல, உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன். இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லன்னா வாயை மூடிட்டு வெளியே போங்க. டேய் எப்படிடா நீ போய் என் வயித்துல பிறந்துட்ட? கொஞ்சமாவது பெத்தவன்னு நான் சொல்ற பேச்ச கேக்குறியா? சரி, என் பேச்சையாவது கேக்குறது வேண்டாம். இவ உன் பொண்டாட்டிடா, உன் பொண்டாட்டி பேச்சையாவது கேட்டு நடக்கலாம்ல. காந்தம்மா எவ்வளவுதான் சொன்னாலும் ரங்கா யாரோட பேச்சும் கேட்க கூடாதுன்னு அவன் பாட்டுக்கு அவன் யாரோட பேச்சையும் கேட்காம இருந்தான். ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்க ரங்கா. நீ யார் பேச்சையும் கேட்காத. சரி, இந்த காசை வாங்கிக்கிட்டு அந்த பூமியோட பத்திரத்தை என் கையில கொடு. சரிங்க ஐயா, இந்தாங்க அந்த காகிதம். சரிப்பா, நான் இன்னும் கிளம்புறேன். நான் கொஞ்ச நாள் பாப்பேன். நீ கொடுத்த டைமோட மீறி போயிடுச்சுன்னா இந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு நானே இந்த பூமியை எடுத்துக்குவேன். இல்ல அதுக்கு முன்னாடி நீ மூட்டுக்கிட்டா உனக்கு திருப்பி கொடுத்துருவேன். சரிங்க, சரி சரி. டே நாசமா போனவன, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? தலைமுறை தலைமுறையா இந்த இடத்துல நம்ம விவசாயம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கோண்டா.
இவங்க எல்லாரும் இப்படிதான் கத்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, கிளம்புங்க. இப்படி ராம்பாபுவை அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டாராங்க. பையன் செய்யற காரியத்தை பார்த்து காந்தம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. மருமக மாமியார சமாதானம் படுத்துனா. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, இதெல்லாம் நம்மளுக்கு எப்போ நடக்கிற விஷயம் தானே. இத பத்தி நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இவனை பெத்ததுக்கும் நானும் இவனை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு நீயும் கண்ணீர் விட்டுக்கிட்டு காலம் முழுக்க நம்ம அழுந்துகிட்டு தான் இருக்கணும். இவனுக்கு நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ இந்த காசெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுவான்னு நினைச்சிருக்க? சீட்டாட்டம் சூதாட்டம்னு ஆடி அந்த காசையெல்லாம் இழந்துட்டு வரப்போறான். இப்படி இருந்தா இவனோட வாழ்க்கை எப்படிமா? அம்மா, நான் என்ன கஷ்டப்படல அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் என் கை நிறைய இந்த அளவுக்கு காசு வராது. இப்ப கூட இந்த காசை கொண்டு போய் என்ன பண்ண போறேன்? இந்த காசை ரெண்டு மடங்கு அதிகமாக்கி கொண்டு வரேன் பாருங்க. இவன் தானா என் பையன் என்னை பத்தி பெருமையா நினைக்க போறீங்க? அம்மா காஞ்சனா, வீட்ல சமைக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்ல. அந்த காசுல கொஞ்சம் காசை கேளுமா, வீட்டுக்கு தேவையான சமையல் பொருளுங்களை வாங்கிட்டு வரலாம். ஐயோ அம்மா, என்ன என்னன்னு நினைச்சீங்க? உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட என்னால போட முடியாதுன்னு நினைச்சீங்களா? இந்த காசுல உங்களுக்கு சுட சுட பிரியாணி வாங்கிட்டு வரேன் இருங்க அப்படின்னு கடைக்கு போனா. ரங்கா செஞ்ச காரியத்துக்கு அம்மாவும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில அவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்க. போலீஸ பார்த்த உடனே காந்தம்மா ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஐயா, என்னங்க ஐயா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என் பையன் செய்யக்கூடாத தப்பு பண்ணிட்டானா? இது வரைக்கும் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்ததே இல்ல. என் பையன் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவனை மன்னிச்சுட்டு விட்டுருங்க ஐயா. இருங்கம்மா இருங்க, கவலைப்படாதீங்க. நீங்க பயப்பட தேவையில்லை. உங்க பையனுக்கு எதுவுமே ஆகல. நேத்து நைட்டு சூதாட்டம் ஆடும்போது அவனை நாங்க எல்லாரும் சேர்ந்து புடிச்சிட்டோம். இப்ப உங்க பையன் ஜெயில இருக்கான். அந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம். ஒரு தடவை வேணா வந்து பாத்துட்டு போங்க. விஷயத்த சொல்லிட்டு போலீஸ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சு பொண்டாட்டியும் அம்மாவும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலான்னு போனாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ரங்காவை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ கடவுளே, என்ன காரியம் நடந்து போச்சு? எதுக்குங்க எங்க பேச்சு கேட்காம இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சீங்க? இப்ப பாத்தீங்களா உங்களுக்கு என்ன நிலைமை வந்துருச்சுன்னு? காஞ்சனா, அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க. உங்க பேச்ச கேட்காம நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதனாலதான் இன்னைக்கு இந்த தண்டனைய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். காஞ்சனா, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ. அம்மா பத்திரம்.
இப்படி காஞ்சனா காந்தம்மா ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. வந்தவங்க நடந்த அவமானத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. அம்மா காஞ்சனா, கொஞ்சோண்டு விஷம் இருந்தா கொண்டு வாமா, அத குடிச்சிட்டு நம்மளும் செத்து போயிடலாம். இவ்ளோ பெரிய அவமானத்துக்கு அப்புறம் நம்ம உயிரோட இருக்கணுமா சொல்லு? அத்தை, எதுவுமே முடியல அத்தை. இத்தனைக்கும் நீங்க நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு யோசிச்சீங்கன்னா எப்படி? அப்புறம் என்ன வேற என்னம்மா பண்ண சொல்ற? என்ன பண்ணணும் நம்ம? என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எந்த தப்பும் பண்ணலல. நம்ம வாழ்ந்து காட்டணும் அத்தை, வாழ்ந்து காட்டணும். சரி, இப்படி உக்காருங்க, இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி காஞ்சனா எங்கோ கிளம்பி போனா. யாருக்கிட்டயாவது வேலை கேட்கலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து அந்த வழியா பசையா வந்துகிட்டு இருந்தான். அவன் ஒரு வயசான மாடை கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். பசையா, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, செஞ்சு கொடுக்கறேன். நானே வேலை இல்லாம இதோ இந்த மாடை வித்துட்டு வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். போயும் போயும் என்கிட்ட வந்து வேலை கேக்குறியேம்மா. என் கையிலேயே காசு இல்ல. நான் காசு இல்லாததுனாலதான் மாடை வித்து ஏதோ வயத்த கழுவிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய மாடுங்க இருக்கு. அப்போ ஐயா, இந்த மாடை எனக்கே குடுக்கறீங்களா? உங்களுக்கு காசு குடுக்கறேன். எவ்வளவுமா காசு கொடுப்ப? இந்தாங்க, இந்த காசை வச்சுக்கங்க. இப்படி ஜெயில்ல ரங்கா கொடுத்த காசை பசையாவுக்கு எடுத்து கொடுத்தா. இப்படி பசையாவுக்கு காசை கொடுத்து மாடை கூட்டிக்கிட்டு காஞ்சனா வீட்டுக்கு போனா. மாமியார்கிட்ட போய் விஷயத்த சொன்னா. அவங்க ரெண்டு பேரும் மாடை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா நீ, நம்மளுக்கே வீட்டுல சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல, நீ போயும் போயும் இந்த மாடை கூட்டிட்டு வந்திருக்க. அத்த, இது மாசமா இருக்கிற மாடு. இன்னைக்கோ நாளைக்கோ கண்ணு குட்டி போட்டுரும். அதுக்கப்புறம் இது குடுக்கற பாலை வித்து நம்ம வயித்த கழுவிக்கலாம். இது வெறும் மாடு மட்டும் இல்ல, நம்மள காப்பாத்த வந்த மகாலட்சுமி அத்த. அன்னையில இருந்து காஞ்சனா அந்த மாடை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தா. மாடுக்கு தீனி கொண்டு வந்து போடுறது, புல்லு கொண்டு வந்து போடுறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு வாரத்திலேயே மாடு கண்ணுக்குட்டிய போட்டுச்சு. காஞ்சனாவுக்கு மாடு கண்ணுக்குட்டிய பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. அவளோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. பாத்தீங்களா அத்த, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பசியில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுக்கப்புறம் இந்த மாடு குடுக்கற பாலை வித்து நம்ம பொழைச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷமா. இப்படி காஞ்சனா கேன்ல பாலை கொண்டு போய் வீடு வீடா வித்துக்கிட்டு வந்தா. இப்படி பால் விக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைச்சது. காசை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அத்த, இன்னையிலிருந்து இதுல கொஞ்சம் காசை சேர்த்து வைக்கலாம். மிச்ச காசை நம்ம செலவுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அம்மா காஞ்சனா, இன்னையிலிருந்து நான் வீட்டு வேலை செஞ்சுக்கிறேன். நீ கண்ணுக்குட்டி மாடை பாத்துக்கம்மா.
சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து காஞ்சனா மாடுங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. மாமியார் வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மருமகளுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே சேர்த்து வச்ச காசுல இன்னொரு மாடை வாங்கினா காஞ்சனா. காஞ்சனாவை பார்த்து காந்தம்மா ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா இன்னொரு மாடை கூட்டிட்டு வந்திருக்க? அத்தை, இவ்வளவு நாள் நான் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சேன்ல, அந்த காசுல தான் இன்னொரு பசுமாடை வாங்கியிருக்கேன். இந்த மாடும் மாசமா இருக்கு, இதுவும் கொஞ்ச நாள்ல கண்ணுக்குட்டிய போட போகுது. நான் இப்படியே மாடுங்களை வாங்கி பால் வியாபாரத்தை செஞ்சு நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலான்னு யோசிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் காஞ்சனா, நீ எனக்கு மருமகளா போயிட்ட. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என் வயித்துல பொறக்கலன்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அத்தை, இப்ப கூட நான் உங்க பொண்ணு தானே அத்தை அப்படின்னு சொல்லி காஞ்சனா காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மாடுங்களோட பாலை வித்து வித்து நிறைய காசை சம்பாதிச்சாங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே ஜெயிலுக்கு போன ரங்கா வந்தா. ரங்காவை பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா காஞ்சனா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நான் சூதாட்டத்துக்கு போக மாட்டேன். உங்க கூட சேர்ந்துக்கிட்டு நானும் மாடை மேய்ச்சிக்கிட்டு மாடுங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். இங்க பாருடா ரங்கா, உன் பொண்டாட்டி புத்திசாலி ஆனதுனால இன்னைக்கு நாங்க வயிறு நிறையா மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பொண்டாட்டி பேச்ச கேட்டவன் நாசமா போனதா சரித்திரமே இல்ல. இதுக்கப்புறமாவது உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு நடந்துக்கடா. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் நீங்க கவலைப்படுற மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேன். பாத்தீங்களாங்க, நம்ம கிட்ட எவ்வளவு மாடுங்க இருக்கு. இன்னும் மூணு நாள்லயே நம்ம நிலம் கூட நம்ம கை வந்து சேரப்போகுது. என்ன காஞ்சனா சொல்ற? அந்த ராம்பாபுவுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டியா? ஆமாங்க, பாலை வித்து வித்து அந்த காசை சேர்த்து வச்சு அந்த காசுல கொஞ்சம் கொஞ்சமா ராம்பாபுவுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தேன். இன்னும் மூணு நாள்ல கடன் தீந்துரும், நம்ம நிலப்பத்திரம் நம்ம கை சேர்ந்துரும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரங்கா கூட சேர்ந்து காந்தம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி புத்திசாலியான மருமக வீட்டையும் பாத்துக்கிட்டு மாடுங்களையும் மேய்ச்சிக்கிட்டு ரொம்ப புத்திசாலித்தனமா குடும்பம் நடத்தினா. காந்தம்மாவுக்கு மூணு நாளா மனசே சரியில்லை. ஒண்டியா உக்காந்துக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரியா சாப்பிடுறது கூட இல்ல. அவங்க அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க புருஷனான சிவையா சமாதானம் பண்ணாரு. ஏண்டி, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், எல்லா கவலையும் உன்னை விட்டுட்டு போன உன் பசங்களை பத்தி தானே. எதுக்காக நீ அவங்கள பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஒரு நாள் கூட அவங்கள பார்க்காம இருந்ததில்ல. ஆனா உன் பசங்க அப்படியா? அப்படி இல்லல்ல, உன்னை விட்டுட்டு போயிட்டானுங்கல்ல, இன்னும் ஏன் அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறீங்களா? பத்து மாசம் இந்த வயித்துல கஷ்டப்பட்டு சுமந்து பெத்திருக்கேன். ஒரு அம்மாவா பசங்களை பிரிஞ்சு இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். சும்மா ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
நம்மளா அவங்க தேவையில்லைன்னு அவங்கள தூரமாக்கிக்கிட்டோம். அவங்க தானே நம்ம தேவையில்லைன்னு நம்மள கை கழுவிக்கிட்டாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில இன்னும் அனுபவிக்க வேண்டியது எதுவுமே இல்ல. இந்த நேரத்துல அவங்கள பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. நீ சும்மா அவங்கள பத்தி யோசிச்சு கவலைப்படாத. அவங்கள பத்தி கவலைப்படாதேன்னு எப்படிங்க நீங்க சொல்றீங்க? நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு அவங்களதே யோசனையா இருக்கு. அவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, அவங்க பொண்டாட்டிங்க நல்லா பாத்துக்கிறாங்களா, சமைச்சு கொடுத்தாளுங்களா, எனக்கு யோசனையாவே இருக்குங்க. அந்த பெரியவன் அந்த கிராமத்து பொண்ணையே பார்த்து காதலிச்சு அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இன்னும் சின்னவனை சொல்றியா? சிட்டில வேலை செஞ்சுக்கிட்டு அங்கேயே ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு மாப்பிள்ளையா அங்கேயே போய் இருந்துட்டான். இன்னும் அவங்கள பத்தி நம்ம என்ன யோசிக்கிறது? சும்மா பேசுனது போதும், முதல்ல போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு போட்டோம். என்னது என்னது, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வர்றதா? அது அவங்களோட வாழ்க்கை, அவங்க எடுக்கிறது தான் முடிவு. நம்ம கூப்பிட்ட உடனே நம்ம கூட வருவாங்களா என்ன? உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழணும்னு இருக்காங்க, அப்படியே வாழ்ந்துகிட்டு போட்டோம். நம்ம கூப்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வரமாட்டாங்க. அப்படின்னா எப்படிங்க? என் பசங்களை எனக்கு பார்க்கவே முடியாதா? எனக்கு என் பசங்களை பார்க்கணும், என் பசங்களை எனக்கு பார்த்தே ஆகணுங்க. உன் பசங்களை பார்க்கணுமா? அப்ப நம்மளே அவங்கள பார்க்க போலாம். என்னங்க சொல்றீங்க? அவங்கள பார்க்க நம்ம அவங்க வீட்டுக்கு போகணுமா? ஆமாண்டி, இது கலியுகம். நம்ம பசங்க நம்மள பார்க்க இங்க வரமாட்டாங்க, அவங்கள பாக்குறதுக்கு நம்ம தான் அங்க போனோம். என்னங்க பேசுறீங்க? என்னால இதெல்லாம் தாங்க முடியல. என்னது தாங்க முடியலையா? உன் பசங்க உன்னை பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க, அதையே தாங்கிக்கிட்டு இருக்க, இதை தாங்க மாட்டியா? முதல்ல உன் பெரியவன் இருக்கானே கிராமத்துல, அவங்கிட்ட போலாம் வா. இப்படி சிவையா காந்தம்மாவை கூட்டிக்கிட்டு கிராமத்துக்கு கிளம்பி போனாங்க. அந்த கிராமம் பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கிராமத்துல இருக்கிற வயலை பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பையனான ரங்கா பெரிய மருமகளான வாணிய பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க. வயலுக்கு நடுவுல இருக்கிற அந்த வீட்டை அவங்க கோயில் மாதிரி பார்த்தாங்க. மாமியார் மாமனார பார்த்த உடனே மருமகளான வாணி அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா. அத்த, மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு என்னம்மா, பெத்த பசங்க எங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் அனாதையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் எப்படியோ இருந்துடுறேன். இதோ இவதான் பசங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அம்மா, அப்பா எப்படி இருக்கீங்க? இப்பதான் வரணும்னு தோணிச்சா? அப்பா ரங்கா, நல்லா இருக்கியாடா? சாப்பிடுறியாடா? உன் பொண்டாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிறாளா? நீ அவளை நல்லா பாத்துக்கிறியா? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா.
அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. வாணி என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா. நானும் அவளை நல்லா பாத்துக்கிறேன். இங்க பாரு வாணி, அப்பா அம்மா வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், சரியா? சரிங்க, இன்னைக்கு பாருங்க சமையல்ல ஒரு அசத்தல் அசத்திடுறேன். அத்தை மாமா, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ஆகாது முடியாதுன்னு சொல்லாம ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிடணும், பாத்துக்குங்க. ஆஹா, அதுதானம்மா எனக்கும் தேவையானது, அப்படியே செய்யுங்க. அப்படி சிவையா சொன்ன உடனே வாணி விதவிதமா சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயலுக்கு நடுவுல இருக்கிற வீட்டாண்ட வாசல்ல நாலு பேரும் உக்காந்துகிட்டு சந்தோஷமா வாணி விதவிதமா சமைச்சு கொடுக்க மாமியார் மாமனார் புருஷன்னு நாலு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அம்மா வாணி, அந்த மட்டன் குழம்பு, சிக்கன் கபாப், ஆஹா என்ன டேஸ்டா செஞ்சிருக்கம்மா. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் சாப்பிட்டதே இல்ல. அப்பா, உங்களுக்கு வாணிய பத்தி சரியா தெரியல. அவ இந்த மாதிரி சமைக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ். இது என்ன, அவ சமைச்சு கொடுத்தது சாப்பிட்டு சாப்பிட்டு நான் எப்படி ஆயிருக்கேன் பாருங்க. என்ன காந்தம், நீ உன் புள்ள சாப்பிட்டானா தூங்குனானான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தியே, இங்க பாத்தியா உன்னோட மருமக உன் புள்ளைய ரொம்ப நல்லாதான் பாத்துக்கிறா. என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட தான் கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. அம்மா வாணி, என் பையனை உன் கண்ணுக்குள்ள வச்சு நீ பத்திரமா பாத்துக்கணும்மா. அத்த, நீங்களும் எங்க கூட சேர்ந்து இந்த கிராமத்திலேயே சந்தோஷமா இருக்கலாம்ல. இந்த கிராமம் ரொம்ப நல்ல கிராமத்த. ஐயோ, அது முடியாத வேலைம்மா. உன்னோட சமையல சாப்பிடுறதுக்கு எப்பவுமே இங்க வந்துகிட்டு இருக்கேன். டே ரங்கா, நாங்க அனாதையா இருக்கோண்டா, எங்களையும் அடிக்கடிக்கு வந்து பாத்துக்கோடா. என்ன பாக்கலனாலும் பரவாயில்ல, உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கடா. ஏங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கட்டும், சும்மா இருங்க, அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இப்படி நாலு பேரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ரங்கா வாணிய பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இருட்டாகுதுன்னு மருமக பையன்கிட்ட சொல்லி சின்ன பையன் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அவங்க சின்ன பையன் ராமு சிட்டில இருக்கிறதுனால நைட்டு முழுக்க டிராவல் பண்ணி பண்ணி மறுநாள் காலையில சின்ன பையனான ரங்கா மருமகளான ரூபா வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. காந்தம்மாவை பார்த்து ரூபா கண்டுக்கல. இதென்னங்க, அங்க இருக்கிறது நம்ம ரூபா தானே? என்னங்க நம்மள பார்த்து கண்டுக்கவே மாட்டேங்கிறான்? கிராமத்து மருமகளா சிட்டி மருமக, நம்ம தான் போய் அவளை பேச வைக்கணும். சரி வா, நம்மளே போய் அறிமுகப்படுத்திக்கலாம். காந்தா சிவையா ரூபா கிட்ட போகும்போது ரூபா எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது ராமு பாத்திரத்தை கழுகிக்கிட்டு இருந்தான். அப்பா அம்மாவை பார்த்த உடனே அவனும் ஷாக் ஆயிட்டான். அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. டே ராமு, என்னடா நீ செய்யற வேலை? பாத்திரம் எல்லாம் கழுகிக்கிட்டு இருக்க?
ஆஹா, உன்னை எப்படி பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதே மாதிரி பார்க்க வச்சிட்டடா. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ ராமு, மருமக என்னடா எங்களை பார்த்து பார்க்காத மாதிரி ரூமுக்குள்ள போயிட்டா? அது அது வந்து அம்மா வெக்கமா வெக்கம். நீங்க இங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். சரிப்பா, போ போ கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ராமு போய் ரூபாவை கூட்டிட்டு வந்தான். ரூபா மாமியார் மாமனார பார்த்து கொஞ்சம் தள்ளியே வந்து உக்காந்தா. உங்களை பார்த்த உடனே யாரோ பிச்சைக்காரங்க தான் பிச்சை கேட்க வந்தாங்கன்னு நினைச்சேன். இது சிட்டி இல்லையா, இங்க யாருமே உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. சரி, என்ன விஷயமா வந்தீங்க? எத்தனை நாள் இருப்பீங்க? எப்ப கிளம்ப போறீங்க? அட என்னம்மா, வந்ததும் வராததுமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நாங்க உன் புருஷனை பெத்தவங்க, பெத்தவங்களுக்கு பசங்களை பாக்குற யோக்கியதை கூட இல்லையா? அதுவும் இல்லாம எங்களை அவமானப்படுத்தி பேசுற, எங்களை பிச்சைக்காரங்கன்னு சொல்ற. நாங்க என்ன திருடங்களா? திருடுறதுக்கா வந்திருக்கோம்? அப்பா அப்பா, அவ பேசுறதே அப்படிதான்ப்பா. நீங்க அவளை தப்பா புரிஞ்சுக்காதீங்கப்பா. இங்க பாருப்பா, உன்ன ஒரு தடவை பாத்துட்டு போலான்னு தான் வந்தோம். நைட்டு முழுக்க டிராவல் பண்ணி வந்திருக்கோம், ரொம்ப டயர்டா இருக்கு. என்னங்க, நம்ம இன்னும் கிளம்பலாமா? ஆ சரி வாடி கிளம்பலாம். இங்க யாருகிட்டயும் ஒரு ஒரு வார்த்தையை கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்பா அம்மா கொஞ்சம் சமாதானமா இருங்க. அவ பேசுற விதமே அப்படிதான். நீங்க இப்படி வந்த உடனே கிளம்பிட்டா எனக்கும் கஷ்டமா இருக்கும்ல. வந்த உடனே இப்படி கோவப்பட்டா என்ன மாமா எப்படி? நீங்க வராதவங்க வந்திருக்கீங்க. சரி சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க? நாங்க என்னம்மா சாப்பிட போறோம்? நாங்க மனுஷங்களா இருந்தா தானே. நாங்க மரங்க மாதிரி காத்த தான் குடிக்க போறோம். அப்பா, அவ என்னவோ சாதாரணமா சொன்னா நீங்க ஏன்பா கோவப்படுறீங்க? அப்புறம் என்னடா என்ன சாப்பிடுவீங்கன்னு கேக்குறா? நாங்க மனுஷங்க தானே, நீங்க சாப்பிடுறதான் சாப்பிடுவோம். ஆ சரி சரி, நான் ஏதாவது அரேஞ்ச் பண்றேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அத்தை. என்னம்மா வராதவங்க வந்திருக்கோம், போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ற? அத்தை, இன்னும் வேற என்ன சொல்லணும்? கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாமா? என்ன பேசணும்? அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? தனியா இருக்கீங்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் இப்படின்னெல்லாம் எங்ககிட்ட பேசாம யாருகிட்டமா பேசுவ? அப்பா, எனக்கு அவ்வளோலாம் பேச தெரியாது. எனக்கு ஆபீஸ்க்கு போகணும், நேரம் வேற ஆகுது. என்னால உக்காந்தெல்லாம் பேச முடியாது. ஏதாவது இருந்தா சாயங்காலமா பாத்துக்கலாம். இங்க போய் அந்த ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இங்க பாரு ராமு, அத்தை மாமாக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடு. என்னம்மா புருஷனு கூட பார்க்காம பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? இப்படியெல்லாம் கூப்பிடுறது தப்பு இல்லையா? அப்பப்பா ராமு, எனக்கு நேரம் ஆகுது, நான் இன்னும் கிளம்புறேன். அப்படி சொல்லி ரூபா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரூபா அப்படி போனதுக்கு அப்புறம் ரூபாவோட நடவடிக்கை பார்த்து காந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்தது.
என்னடா அந்த பொண்ணு அந்த மாதிரி நடந்துக்கிறா? அத்தை மாமான்னு கொஞ்சம் கூட பார்க்க மாட்டாளா? யாருகிட்ட எப்படி பேசணும்னு கூட உன் பொண்டாட்டிக்கு தெரியாதா? அம்மா, இப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லம்மா, எல்லாமே அப்புறமா பேசிக்கலாம். இப்படி காந்தம்மா சிவையா அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சின்ன மருமகளான ரூபாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரூபா இருட்டான பின்ன வீட்டுக்கு வந்தா. வரும்போதே ஃபுட் ஆர்டர் பண்ணி எல்லா ஃபுட்ட வர வச்சா. இப்படி எல்லாருமே உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. என்னம்மா உடனுக்குடனே இவ்ளோ சாப்பாடு இங்க எப்படி வந்துச்சு? அத்தை, ஆர்டர் பண்ணா வந்துரும், உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இங்க பாருமா, எங்களால இவ்ளோ சாப்பிட முடியாது, எல்லாமே மிச்சமாயிடும் போல. மாமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் மிச்சம் இருந்தா அத குப்பை தொட்டியில போடலாம், தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க. இப்படி வேஸ்ட் ஆயிடும்னு புருஷன் பொண்டாட்டி முடியலனாலும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராமுவும் ரூபாவும் சாப்பிடும்போது எதுவுமே பேசாம மௌனமா இருந்தாங்க. அட என்னங்கடா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடும்போது கூட எதுவுமே பேசாம சாப்பிடுறீங்க? நாங்க இருக்கோன்னு உங்களுக்கு வெக்கமா இருக்கா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இவ எப்பவுமே இப்படிதான் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவா. எப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்களா? நிறைய காசு செலவாகும்ல. காசை பத்தியெல்லாம் என்ன மாமா கவலை, ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு போனா நாளைக்கு காசு வரப்போகுது. ரூபா இப்படி பேசுறது பார்த்து மனசுக்குள்ளேயே காந்தம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு, அப்பா ராமு, அடிக்கடிக்கு வீட்டுக்கு வாப்பா, வருஷத்துல ஒரு தடவையாச்சு அப்பா அம்மாவை வந்து பார்த்துட்டு போலாம்ல, எப்படி இருக்கேன்னு கேட்கலாம்ல. நாங்களும் அதுக்கு தாமா யோசிக்கிறோம், ஆனா லீவே கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கு நாங்க செத்துட்டாச்சு வருவீங்களா, இல்ல அன்னிக்கும் லீவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வராம போயிடுவீங்களா? இங்க பாருங்கப்பா, நீங்க ஒன்னும் சின்ன பசங்க கிடையாது, தோளுக்கு மேல வளர்ந்த பசங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எங்கிருந்து வந்திருக்கோம், எப்படி இருக்கணும்னு எல்லாமே யோசிக்கணும். இப்படி சிவையா சொன்ன உடனே ராமு தலை குனிஞ்சு உக்காந்தான். காந்தம்மாவை கூட்டிக்கிட்டு சிவையா அங்கிருந்து கிளம்பி போனாரு. காந்தம்மா பசங்களை பார்த்த சந்தோஷத்துல இருந்தாங்க. ஆனா பசங்க நம்மள பாரமா நினைக்கிறாங்களே அப்படின்னு சிவையா யோசிச்சாரு. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கை கை ஜோடிச்சுக்கிட்டு சந்தோஷமா போனாங்க.